ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கேரளா எஸ்பல் ஃப்ரெண்ட்ஸ்.
கேரளாக்கு நுழையல.
வளைவா.
புளியார் எஸ்வளவு.
புளியார ஐயா, கேரளா எல்லைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஜாலியா.
சூப்பராக இருக்குது. நான் இன்ன வரைக்கும் கேரளாவை பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஜம்முன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், வளைவை பாருங்கள் எவ்வளோ சுற்றி வருதுன்ட்டு. இங்கே பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், வளைவை பாருங்கள்.
இங்கெல்லாம் நின்றுருக்கோம்.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸு, சூப்பராக பாருங்க. இந்த இடம் எவ்வளோ குளு குளுன்னு இருக்கு. இங்கே பாருங்க, வளைவை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பயமாகவும் இருக்கு. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கெல்லாம் கிளச்சு போட்டு நின்று போயிருக்கேன் பாதி வண்டிலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இவ்வளோ வளைவாங்க, எப்படிங்க லோடு ஏற்றிட்டு வருவீங்க? எம்மாடியோ.
பஸ் அதில் கேட்க தெரியுங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன்.
இதில் தான் ரெண்டு வண்டி சேர்ந்தா மூணு வண்டி விழுந்துருக்கு.
அப்படி.
அதில் இடிச்சு இல்லை கீழே விழுந்து.
ஆ.
இந்த இருக்கிற உள்ள ரயில்வே ட்ராக்கு கீழே.
ஆ ஆ.
மூணு வண்டிக்காரன், ஒரு ரெண்டு வண்டி நான் சேர்ந்தா விழுந்தோடனே ட்ரெயின் வரக்கூடிய நேரம்.
ஆ.
அதில் ஒரு தம்பதி இருந்தா ரெண்டு பேர்.
ஆ.
ஓடி போய் ட்ரெயின் நிப்பாட்டி பெரிய விபத்தை காப்பாற்றிருக்காங்க.
சூப்பர்.
குரங்கு சூப்பர்.
இதுதான் நீங்கள் ரெகுலராக போகிற வழியாங்க?
எப்பவும் உண்டு.
இந்த அந்த நம்ம கோயில் பரம்பல அந்த கோயில் போகிறதாட்டிக்கும் போதும் போதும் ஆகி போகும்.
எந்த கோயிலுக்கு?
கோயில் பரம்பல அந்த கோயில் வரைக்கும் போதும் போதும் ஆகி அங்கே போகிறது.
ஆ ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், கருப்பசாமி கோயிலுக்கு தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கோட்டை வாசல்.
கோட்டை வாசல் கோவிலின்.
இதான் போட்டோ எடுப்போம்.
ஆ ஆ கருப்பசாமி கோயில் ஃப்ரெண்ட்ஸ்.
பஸ்ல என்ன வீடியோ எடுப்பாங்க?
இந்தா இந்தா இந்தா, எடு எடு எடு. ஃப்ரெண்ட்ஸ், கேரளா கோவில், கேரளாவில் கருப்பசாமி கோயில்னு சொல்லிட்டு இதோ நாங்கள் போகிறோம்.
இதே கொல்லத்துக்கு போனா இதே கொல்லத்துக்கு போனா நியூட்ரல் போட்டு அந்த ஓட்ட ஓடணும்.
இன்னைக்கு பொங்கல் லீவு விடுமுறைனால கிளம்புறோம். சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. நீங்களும் கேரளாவுக்கு வந்தீங்கன்னா இதை சுற்றி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு பாருங்கள். இது மலை பிரதேசன்றது உண்மைதான். ஒரே செடி கொடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாரஸ்டாங்க இது?
தமிழ்நாடு ஃபாரஸ்ட்.
ஆ, அது மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா தான் எல்லாமே.
ஆ ஆ இது கல்கட்டடமும் இருக்குல்ல?
இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. இது ஃபுல்லாக கீழே இது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, குரங்குங்களை பாருங்க, குரங்குங்களை பாருங்க. செல்லை பிடிங்கிடும். குரங்குங்களை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
செல்ல பிடிங்கிட்டு விட்டா வாடி பிடிக்க முடியாது. இல்லை அந்த பஸ்.
பயமாக தான் இருக்குங்க.
எம்மாடியோ ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முன்னு இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி லீவ்ல இந்த கேரளா சுற்றி பார்க்க வாங்க. கருப்பசாமி கோயில், கருப்பசாமி கோவில்.
காரபரி.
இந்த நம்ம சாப்பிட்ற இடம் அம்மாச்சி.
அப்படியோ?
அம்மாச்சி
அம்மாச்சி, அம்மாச்சி ஹோட்டல்லாம் இங்க பாருங்க. கேரளா கருப்பசாமி கோவில். சரி.